வணக்கம். ஜெயங்கொண்டம் நகராட்சி விரிவாக்கத்தில் பிராஞ்சேரி ஊராட்சியை இணைக்கக்கூடாது என கோரி ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊர் பிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு அளிக்க வந்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் பிராஞ்சேரி ஊராட்சி உள்ளது. இதில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஜெயங்கொண்டம் நகராட்சி விரிவாக்கத்தில் சில கிராமங்களை இணைத்து அரசு அறிவித்திருந்தது. இதில் பிராஞ்சேரி ஊராட்சியும் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு அக்கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற சிறப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமை தாங்கி முகாமில் பொதுமக்கள் அளித்த மனுக்களை ஒவ்வொன்றாக வாங்கி ஆய்வு செய்தார். அப்பொழுது பிராஞ்சேரி ஊராட்சியில் இருந்து 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். பின்னர் மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி இதற்கு உரிய ஆய்வு செய்து தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்றார். பின்னர் இது குறித்து கிராம மக்கள் தெரிவிக்கையில், ஜெயங்கொண்டம் நகராட்சி விரிவாக்கத்தில் பிராஞ்சேரி ஊராட்சி இணைக்கக்கூடாது என்றும், இதனால் ஊராட்சிக்கு எந்தவித நன்மைகளும் கிடைக்காது என்றும், எனவே அரசு அறிவித்து இந்த அறிவிப்பை நீக்கி மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்க தவறினால் அடுத்த கட்டமாக மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவோம் எனவும் எச்சரித்தனர். இச்சம்பவம் காரணமாக ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Pirancheri panchayat வந்து எங்கள் நகராட்சியில் இணைக்கிறதாங்க வந்து ஜிஓ சொல்லியிருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து ஜிஓ வெளியிட்டு 90 நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஆட்சேபம் இருந்தால் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் அங்கே வந்து கலெக்டரேட்டை மனு கொடுக்கும்போது அது சம்மந்தமாக எந்த ரிப்போர்ட்டும் இது வரைக்கும் வரலீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இணைச்சாக்கா எங்களுக்கு 100 நாள் வேலை இருக்காது, எந்த இதுவும் இருக்காது. தொழில் வரியிலேருந்து தண்ணி வரியிலேருந்து வீட்டு வரியிலேருந்து எல்லாம் டபுள் ஆகிடும். பொருளாதாரம் எங்கள்கிட்ட இல்லை. அதனால் நகராட்சி இணைக்காத தெரிஞ்சு எங்களுக்கு கிராம பஞ்சாயத்தை வைக்கணும். ரெண்டாவது போக்குவரத்து வசதி கிடையாது, டிரான்ஸ்போர்ட் வசதி இல்லை, ரோடு சரியில்லை, எந்த இதுவும் கிடையாது. அதனால் வேண்டி நீங்கள் ஐயாட்ட மனு கொடுத்துருக்கோம். ஜிஓ வரல, வந்தால் நாங்கள் அது சம்மந்தம் முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முடிவு எடுக்கலன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம். தர்மராஜ்.
சரி. பிராஞ்சேரி பஞ்சாயத்தை வந்து நகராட்சியை இணைக்கதா சொல்லியிருக்காங்க. இது வன்மையாக தமிழரசு கண்டிக்கிறோம். பிராஞ்சேரி பஞ்சாயத்தை நகராட்சியோட சேர்க்கக்கூடாதுன்னு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். கலெக்டர் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். இதுக்கான தீர்வை முடிவு பண்ணி சொல்லணும். இல்லைனால் நாளைக்கு சாலை இணைக்கிற மாரி இருந்தால் நாளைக்கு சாலை மறியல் வந்து மிகப்பெரிய போராட்டமாக நாங்கள் நடத்துவோம் பிராஞ்சேரி பஞ்சாயத்தில். அசோக்.